SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான ஜெர்சி சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அதிக கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல வளமான நல்ல நீளத்தில் அருமையான உடலமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இன ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, ஒரு நாளைக்கு 18 முதல் 20 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு, நல்ல உயரத்தில் நல்ல நீல நட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. கொஞ்சம் லைட்டாக மேப்பு குறவாக இருக்குது. நல்ல இப்போவே நல்ல உடலமைப்போடு இருக்குது, நல்ல மடியமைப்போடு இருக்குது. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். மாட்டோட குணத்தை பொறுத்த அளவில் ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடாக இந்த மாட்டை தெரிவிக்கிறாருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். எங்கே கிட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, ரூபாய் 79,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. ஸோ முதல் மாட்டோட டீட்டெயிலை பார்த்துட்டோம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். உங்களுக்கு வண்டி வாடகைக்கு கண்டிப்பாக ரெண்டு மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து மாடு தான். 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின இதுவும் ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ரெண்டு மாடுமே நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஒரே மாதிரியான முகலட்சணம், ஒரே மாதிரியான தலையடி, ஒரே மாதிரியான உடலமைப்பில் ரெண்டு மாடுமே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான வித்தியாசம் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, கறவை மட்டும்தான் சொல்கிறாங்க. அதாவது மொத மாடு 20 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும். இந்த இரண்டாவது மாடு ஒரு 17 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. ரெண்டுமே நல்ல பால் மாடுகள் தான். நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய அருமையான ரெட்டின் ஜெர்சி சினை மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. எனக்கே கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு எந்த மாட்டோட வீடியோ பேசுகிறோம் அப்படின்றது. அந்த அளவுக்கு ரெண்டு மாடுமே ஒரே மாதிரியான உடல் அமைப்பில் ஒரே மாதிரியான முகலட்சணத்தில் விற்பனைக்கு வந்துருங்க.
இந்த இரண்டு மாடுகளுக்கான பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. பல் சேர்ந்த புதுவாய் மாடுகள். 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு ரொம்பவும் அற்புதமாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். ஜோடியாகவே ஒரு 37 லிட்டர் வரையிலும் கறவை எதிர்பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜோடி மாடுகளும் சுழி சுத்தம் தான். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். மாடுகளை எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மொதல் மாடு 79,000னா இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 75,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவருக்கு கால் பண்ணி பேசி உங்களால் எந்த அளவுக்கு மாட்டோட விற்பனை விலையை அனுசரித்து வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கேட்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே நல்ல பால் மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.